சிறியொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். இன்றும் பிரதான நான்கு பத்திரிகைகள் கைவசம் இருக்கின்றன. முதலில் ஈழநாட்டு பத்திரிகைகளின் கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான தலைப்பிடலாக புலிகளை வென்றது பற்றி பேச ஜனாதிபதிக்கு தைரியம் இல்லை, நாமல் ராஜபக்ச சொல்கிறார். விடுதலை புலிகளுக்கு எதிரான இராணுவ வீரர்களின் போர் வெற்றியை பற்றி பேச ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தைரியம் இல்லை. இவ்வாறு SriLanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் தனது உரையில் உலக நாடுகள் தங்கள் சுதந்திர தினங்களில் படைப்பிரிவுகள் மற்றும் பிரிவுகளின் வெற்றிகளை பற்றி பெருமையாக பேசுகின்றன. முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் வெற்றிகள் கூட பேசப்படுகின்றன. டித்வா சூறாவளியின் போது ஆயுத படைகளின் பங்களிப்பு பற்றி ஜனாதிபதி பேசினார். ஆனால் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் வீரர்களின் வெற்றிகள் வெற்றிகளை பற்றி பேச அவருக்கு தைரியம் இல்லை. நாங்கள் Tamil மக்களுடன் போர் புரியவில்லை. உலகமே அஞ்சிய பயங்கரவாதத்தையே முப்படையினரின் உதவியுடன் தோற்கடித்தோம். சுதந்திர தினத்தன்று இந்த வெற்றியை பெருமையாக கூற நாட்டின் ஜனாதிபதிக்கு தைரியம் இல்லை என்று கருத்து தெரிவித்திருக்கிறார் நாமல் ராஜபக்ச என்று இன்றைய பிரதான தலைப்பிடல் ஈழநாட்டு பத்திரிகையிலே இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் ஸ்மார்ட் போர்டுக்கு பெற்றோரிடம் பாடசாலைகள் பணம் சேர்க்கக்கூடாது, பிரதமர் கருணி அறிவிப்பு. இந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்டு வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஸ்மார்ட் போர்டுகளுக்காக பெற்றோரிடம் பணம் சேகரிக்கும் நடவடிக்கையை நிறுத்துங்கள் என்று கல்வி அமைச்சரும் பிரதமருமான கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரின் கேள்விகளுக்கு பதிலளித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இலவச கல்வி குறித்து எதிர்க்கட்சி தலைவர் அக்கறை கொண்டுள்ளதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எதிர்க்கட்சி தலைவர் கடந்த காலங்களில் இவ்வாறான கொள்கையை கொண்டிருக்கவில்லை. தற்போது மாற்றம் அடைந்துள்ளதை இட்டு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அந்த கருத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் ரில்வின் தலைமையிலான குழு நேற்று India பயணமானது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார India பயணமாகின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கே இந்த மாத நடுப்பகுதியில் India செல்லவுள்ளார். புது டில்லியில் நடைபெறவுள்ள செயற்கை நுண்ணறிவு தாக்க உச்சி மாநாட்டில் பங்கேற்கவே அவர் India செல்கின்றார். இந்த மாநாடு எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை புதுடில்லியில் நடைபெறுகிறது. செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் மிக பெரிய அளவில் நடைபெறும் இந்த மாநாட்டில் நூறு நாடுகளைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், என பலரும் கலந்து கொள்ள உள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் வடக்கு கிழக்கில் காணி மத உரிமைகள் அரசு அதிகாரிகளாலேயே மீறப்படுகின்றன, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெரும்பாலும் அரசு அதிகாரிகளாலேயே காணி உரிமைகள் மத உரிமைகள் என்பன மீறப்படுகின்றன. அத்துடன் கடந்த கால மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் படைத்தரப்பினரின் தொடர் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றனர் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், குளவி கொட்டி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் பாதிப்பு. கிளிநொச்சியில் பிரபல பாடசாலையில் குளவி கொட்டுக்கு உள்ளாகி முப்பத்தி ஒன்பது மாணவர்களும் மூன்று ஆசிரியர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று வியாழக்கிழமை காலை வருடாந்த இல்ல மெய்வெண்மை போட்டிக்கான பயிற்சிகளுக்கு மாணவர்கள் தயாராகி கொண்டிருந்தனர். அப்போது பாடசாலையின் மூன்றாவது மாடியில் இருந்த குளவிக்கூடு கலைந்து மைதானத்தில் நின்றிருந்தவர்களை கொட்டியது. பாதிக்கப்பட்ட மாணவர்களும் ஆசிரியர்களும் கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்பினர். குளவி கூட்டின் ஆபத்து குறித்தும் அதை அகற்ற வலியுறுத்தியும் பாடசாலை நிர்வாகம் இரு மாதங்களுக்கு முன்னரே சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்த போதும் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை என்பதும் அறியக்கூடியதாக இருக்கிறது என்ற அந்த செய்தியை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் பிரான்சில் தமிழர் வெட்டி கொலை. பிரான்சில் இடம்பெற்ற வாள்வெட்டில் ஈழத்தமிழ் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். மற்றொருவர் படுகாயம் அடைந்துள்ளார். பிரான்சில் ஈழத்தமிழ் மக்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் ஒன்றான பொபினியில் கடந்த இரண்டாம் திகதி இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குழு ஒன்று Tamil இளைஞர்கள் இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியதாகவும் அதில் முப்பத்தொரு வயது இளைஞர் உயிரிழந்தார் என்றும் இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக மின்சார கட்டணத்தை முப்பது வீதத்தால் குறைப்போம், எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், India அன்பளித்த பெய்லி பாலங்கள் கொழும்பு வந்தன என்ற ஒரு செய்தியும், சபாநாயகர் விலங்க விலக வேண்டும் ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாடு பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் கொழும்புக்கு அடுத்து யாழிலேயே நீரிழிவு நோயாளர் தொகை அதிகம், மருத்துவ நிபுணர் அரவிந்தன் தெரிவிப்பு. நாட்டிலேயே கொழும்புக்கு அடுத்து யாழ்ப்பாணத்திலேயே நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது என்று யாழ் போதனா மருத்துவமனையின் நீரிழிவு தொடர்பான மருத்துவ நிபுணர் மருத்துவர் ம அரவிந்தன் தெரிவித்துள்ளார். யாழ் போதனா மருத்துவமனை நீரிழிவு சிகிச்சை நிலையமும் யாழ் மருத்துவ பீட சமுதாயம் மற்றும் குடும்ப நில மரு குடும்ப நல மருத்துவத்துறையும் நடத்தும் நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு நாளை சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு யாழ்ப்பாணம் மருத்துவ பீடத்தில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக அறிவிக்கும் செய்தியாளர் மாநாடு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தில் நீரிழிவு நோயின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக யுவதிகள், இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து வருகிறது. கொழும்பு மாவட்டத்திற்கு அடுத்ததாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இது அபாய அறிகுறியாகும். இந்த தருணத்தில் இளைய தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வுக்கு உலக மருத்துவ நிறுவனம் அனுசரணை வழங்குகிறது. இந்த நிகழ்வில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. உணவு திருவிழா, ஆரோக்கிய உணவு தொடர்பான பட்டிமன்றம், மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்களின் கலை நிகழ்வு போன்ற விழிப்புணர்வு நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளன. இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக பாலம் உடைப்பெடுத்ததால் நெல் மூடைகள் வீதிகளில். முல்லைத்தீவின் அக்கறை வெளி விவசாயிகள் அறுவடை செய்த சுமார் ஐந்தாயிரம் நெல் மூடைகளை எடுத்து வர முடியாது சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டது. கொக்கு தொடுவாயின் அக்கறை வெளிக்கு செல்லும் வீதிகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளமையினாலும் விளாத்தியடி இறக்க பாலம் உடைப்பெடுத்தமையினாலையும் வாகனங்கள் செல்ல முடியாதுள்ளது. இதனால் நெல் மூடைகள் வீதியில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் விவசாயிகளின் முறையீட்டை அடுத்து அங்கு சென்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் விவசாயிகளின் நிலைமையை நேரில் அவதானித்தார். அத்துடன் இது தொடர்பில் உரிய தரப்பினர்களின் கவனத்துக்கு கொண்டு செல்வதாகவும் அவர் உறுதியளித்திருப்பதாகவும் அந்த செய்தியை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் கருத்தரங்கு யாழில் நடைபெற்றது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பாரதி ஒரு மனிதநேய ஊடகன் நினைவு மலர் வெளியீடு நாளை என்றொரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மாகாண சபைகள் தேர்தலை அரசு உடன் நடாத்த வேண்டும், தமிழர் சமூக ஜனநாயக கட்சி வலியுறுத்து. மாகாண சபைகளுக்கான தேர்தலை அரசாங்கம் உடனடியாக நடாத்த வேண்டும். மாகாண சபைகளுக்கு அரசியல் யாப்பால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை முறையாகவும் முழுமையாகவும் வழங்கி மக்களாட்சியை கொண்டவையாக அவை செயற்படுவதற்கு வேண்டியனவற்றை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழர் சமூக ஜனநாயக கட்சி வலியுறுத்தியுள்ளது. தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திலேயே இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் அ வரதராஜ பெருமாள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ள முக்கிய அம்சங்களாக, கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி வந்த அரசாங்கம் ஒவ்வொன்றும் Ilangai யில் மாகாண சபைகளுக்கான தேர்தலை உரிய நேரத்தில் நடாத்தாமல் காலம் கடத்தி வருகின்றன. மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடாத்தாமல் காலம் தள்ளிக்கொண்டே போவது அந்தந்த மாகாண மக்களின் அடிப்படை உரிமையை நிராகரிப்பதாகும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் சட்டமானது நடைமுறைப்படுத்த முடியாத சட்டமாகவே இருந்து வருகிறது என்றும் அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக சிறை அதிகாரி ஒருவர் கெரோயினுடன் கைதானார் என்றொரு செய்தியும், Ilankai தொழிலாளர்கள் வழங்கிய சேவைக்கு தென்கொரியா பாராட்டு. கொரிய பொருளாதாரத்துக்கு Ilankai தொழிலாளர்கள் ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை தென்கொரிய தேசிய சட்டமன்றத்தின் பிரதி சபாநாயகர் லீ கக் யங் பாராட்டியுள்ளார். மேலும் அவர்களின் சேவைக்காக Ilangai க்கு தனது நன்றியை அவர் தெரிவித்துள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் கந்துன் நெத்தியுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக எய்ட்ஸ் தடுப்பு வேலை திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் நாற்பத்தி ஒரு சிகிச்சை மையங்கள் என்ற ஒரு தலைப்பிடலோடு ஒரு செய்தியும், வவுனியா வடக்கு தவிசாளர் திரிவுபடுத்தி வெறுப்புணர்வு கருத்துக்களை கூறுகின்றார் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவிப்பு. வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் திரிவுபடுத்தி வெறுப்புணர்வை தூண்டும் விதமாக தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். எனவே நடந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை ஒன்றை மேற்கொள்ளுமாறு ஆளுநருக்கு தான் கோரிக்கை விடுத்துள்ளதாக கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முல்லைத்தீவு மாவட்டத்தின் மணலாறு பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அண்மையில் இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தி கிருஷ்ணவேணி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கவால் கூட்டத்தில் வைத்து பழிவாங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முல்லைத்தீவு Ilangai போக்குவரத்து சாலையின் முகாமையாளராக ரத்தினரூபன் என்ற தலைப்புகளோடு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தியாகி நடராஜனின் நினைவேந்தல் யாழில் என்ற தலைப்பிடலோடு ஒரு செய்தியையும் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கொங்கிரீட் துண்டு விழுந்து சிறுவன் ஒருவன் உயிரிழப்பு. கொழும்பு முகத்துவாரம் பகுதியில் அமைந்துள்ள வீடமைப்பு தொகுதியில் மேல் மாடியிலிருந்து கொங்கிரீட் துண்டு விழுந்ததில் ஏழு வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகாமை மன்னிக்கவும் படுகாயமடைந்த சிறுவன் தீவி தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக டித்வா சூறாவளிக்கு பின்னர் நாடு மீண்டும் அதிகபட்ச பலத்துடன் கட்டியெழுப்பப்படும் கிழக்கு ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், தொழுநோய் விழிப்புணர்வு நாடகம் சம்மாந்துறையில் இடம்பெற்றது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் Ilangai மீனவர்களின் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை, குற்றச்சாட்டை மறுக்கும் இந்திய தூதரகம். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்திய கரையோர காவல் படையினரால் Ilangai மீனவர்கள் குழு ஒன்று தாக்கப்பட்டதாக கூறப்படுவதை கொழும்பிலுள்ள இந்திய தூதரகம் மறுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று கடலில் Ilangai மீனவர்கள் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான ஊடக செய்திகளை மேற்கோள் காட்டி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்திய தூதரகம் இதனை தெரிவித்துள்ளது. தகவல்களை திரட்டிய பின்னர் இந்திய கடற்படையினரோ அல்லது இந்திய கரையோர காவல் படையினரோ அத்தகைய தாக்குதல் எதனையும் மேற்கொள்ளவில்லை என்பதை உறுதிப்படுத்த முடியும் என தூதரகம் மேலும் கருத்து வெளியிட்டுள்ளது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்த இந்திய பிரதமர் என்ற ஒரு செய்தியும், நாட்டில் முதலாம் தர மாணவர் அனுமதியில் தொடர்ந்து வீழ்ச்சி என்ற ஒரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாகவும் பிரசுரமாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, அனுர அரசாங்க ஆட்சியிலும் பயங்கரவாத சட்டம் தொடர்ந்தும் பயன்பாடு, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவிப்பு. அனுர அரசாங்க ஆட்சியிலும் பயங்கரவாத சட்டம் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியிருக்கிறது என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இயக்கச்சியில் இருபத்தி ஐந்து ஏக்கர் காணி இராணுவத்தினரின் தேவைக்காக சுவீகரிப்பு, நிலம் கிடைக்கும் என எதிர்பார்த்த மக்கள் ஏமாற்றம். இயக்கச்சியில் இருபத்தி ஐந்து ஏக்கர் காணி இராணுவத்தினரின் தேவைக்காக சுவீகரிக்கப்பட உள்ளது. Ilankai இராணுவத்தின் நாலாவது பெட்டாலியனின் தேவைக்காக மேற்படி காணி சுவீகரிக்கப்பட உள்ளது. பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளுக்கு சொந்தமான மேற்படி காணிகளே இராணுவத்தினரின் தேவைக்காக சுவீகரிக்கப்பட உள்ளது. காணி சுவீகரிப்பு தொடர்பில் சம்பந்தப்பட்ட காணி உரிமையாளர்களுக்கு பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகர் மூலம் எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என எதிர்பார்த்திருந்த பொதுமக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. அத்துடன் புதிய அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இனம் ஏற்படும் அளவுக்கு ஏற்பாடு அமைந்திருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஆயிரத்தி ஐநூறு பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் பலகைகள் சபையில் பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. Ilankai யின் முதலாவது பெண் கணக்காய்வாளர் நாயமாக சமுதிகா சத்திய பிரமாணம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. முப்பது சதவீதம் மின்சார கட்டணம் குறைக்கப்படும், எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதி. வாக்குறுதி அளித்தபடி மூன்று ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை முப்பது சதவீதத்தால் குறைப்பதாக எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், பருத்தித்துறை நோக்கி பயணித்த இ போச பேருந்தின் பிரேக் செயலிழப்பு, மயிரிழையில் உயிர் தப்பிய பயணிகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டிலிருந்து நேற்று காலை பருத்தித்துறை நோக்கி ஆறு மணிக்கு புறப்பட்ட அரச பேருந்து நாகர்கோவில் நாகர்கோவில் பகுதியில் பிரேக் செயலிழந்ததால் உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. சாரதியின் சாமர்த்தியத்தால் பயணிகளுக்கு எவ்வித அபாயமும் இல்லாமல் பேருந்து நிறுத்தப்பட்டது. பேருந்து இடைநடுவில் நிறுத்தப்பட்டதன் காரணமாக பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழில்துறைகளுக்கு செல்லும் அதிகாரிகள் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாமல் நடுவீதியில் நின்றதுடன் பருத்தித்துறையிலிருந்து மற்றும் ஒரு பேருந்து வரவழைக்கப்பட்டு பயணிகள் ஏற்றிச் செல்லப்பட்டார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. ரில்வின் சில்வா India பயணமாகிறார் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், புதிய அரசியலமைப்பு தொடர்பில் தேசிய கலந்துரையாடலை அரசு ஆரம்பிக்க வேண்டும், எதிர்க்கட்சிகள் கூட்டாக வலியுறுத்து என்ற செய்தியும் வலம்புரியுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நாவற்குழியில் மாட்டுடன் மோதி ஆம்புலன்ஸ் வாகனம் விபத்து என்ற செய்தி, யாழ் ஸ்கந்தவரோதயா மாணவி மருத்துவ பீடத்துக்கு தெரிவு.
யாழ்ப்பாணம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியைச் சேர்ந்த மாணவி சே பரணிகா இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சாதித்ததனூடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத்து உயர்தர பெறுபவர்களின் அடிப்படையில் மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகி இருக்கிறார். மிருகவியல் வைத்தியத்துறைக்கு தெரிவாகியுள்ள குறித்த மாணவி பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தேசிய மட்ட சாதனையாளர்கள் நேர்முக தேர்வின் பின்னர் மருத்துவ பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் யாழ் மாவட்டத்திலிருந்து தொண்ணூறு மாணவர்கள் மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. கிளிநொச்சியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் நேற்றைய தினம் காலை குளவிக்கொட்டுக்கு இலக்கான முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் வருடாந்த இளமை வல்லுநர் போட்டிக்கான பயிற்சிகளுக்கு மாணவர்கள் தயாராகி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் மூன்றாவது மாடியில் காணப்பட்ட குளவிக்கூடும் கலைந்தமையால் முப்பத்தி ஒன்பது மாணவர்களும் மூன்று ஆசிரியர்களும் குளவு குளவிக்கொட்டுக்கு இலக்காகி இருக்கிறார்கள். பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் ஏனைய மாணவர்களை பாதுகாப்பாக பாடசாலை வளாகத்தை விட்டு வெளியேற்றியிருக்கிறார்கள். பின்னர் மாணவர்கள் அனைவரும் கிளிநொச்சி ரோட்ரிகா மைதானத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நோயாளர் காவு வண்டியில் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறித்த குளவி கூட்டினை அகற்றுவதற்கான நடவடிக்கையினை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியோடு விளையாட்டு செய்திகளுக்குள் இம்ரான் கவாஜாவை களமிறக்கியது ஐசிசி என்ற செய்தியும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் இளைய தலைமுறைக்கு வழிவிடுவோம் ரணில் தெரிவிப்பு என்ற செய்தியும், மத்தன விமான நிலையத்துக்கு அதிகளவு பயணிகள் வருகை. மத்தள ராயபக்ச சர்வதேச விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே அதிகளவான பயணிகள் கையாளப்பட்டு புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடும், தரம் ஒன்றிற்கான மாணவர் அனுமதியில் வீழ்ச்சி, புள்ளி விவரங்கள் வெளிப்படுத்திய தகவல்கள் என்ற செய்தி, விடுதலை புலிகளுக்கு அஞ்சி நடுங்கும் அரசாங்கம், சரத் வீரசேகரவின் கண்டுபிடிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஜனாதிபதி India விஜயமாகிறார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் கடும் பனியின் தாக்கம், கடலில் உறைந்தது கப்பல், போலந்தில் சம்பவம் என்ற செய்தியும், ஜப்பானில் கடும் பனிப்பொழிவு, முப்பத்தி ஐந்து பேர் பலி, நானூறு பேர் காயம் என்ற செய்தியும், அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தை என்று ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை இன்று ஓமானில் நடைபெறும் என்பதை டெஹ்ரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்ற செய்தி, மொரக்காவில் கனமழை நீரில் மூழ்கியது பல கிராமங்கள் என்ற செய்தியும், சமூக வலைதளங்களில் வைரலாகும் அம்பானியின் தங்க கார் என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கு. உள்நாட்டு செய்திகளுக்குள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் பத்திற்கும் குறைவான ஆசிரியர்கள், தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவிப்பு. நாடு முழுவதும் பத்தாயிரத்துக்கும் குறைவான நாடு முழுவதும் பத்திற்கும் குறைவான ஆசிரியர்களை கொண்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பாடசாலைகள் உள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. கருப்பு கொடியேந்தி போராடியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள், சுதந்திர கட்சி கோரிக்கை.
Ilankai யின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தில் வடக்கு கிழக்கில் கருப்பு கொடி ஏந்தி அரசுக்கும் அரசமைப்புக்கும் எதிராக செயற்பட்ட நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என SriLanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமித்த திசாநாயக்க கோரிக்கை வைத்திருக்கிறார் என்ற செய்தியோடும், உள்நாட்டு மதுபானங்களின் விலையை குறையுங்கள் பாராளுமன்றத்தில் கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவிசாவளை சிகிரியாவில் நீரில் மூழ்கிய இருவர் பலி என்ற கட்டமிடப்பட்ட செய்தி வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அறாவிலைக்கு நெல் வாங்கும் அவல நிலை காண்மினே என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய இன்றைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய உதயன் நாளிதழினுடைய பிரதான தலைப்பிடலாக கரிநாள் போராட்டங்களுக்கு எதிராக நடவடிக்கை தேவை, இந்திக்க அனிருத்த வலியுறுத்து. Ilankai யின் சுதந்திர தினத்தை வடக்கு மாகாணத்தில் கரிநாளாக கடைபிடித்துள்ளனர். இதற்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் இராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார். SriLanka பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாட்டில் இனவாதத்திற்கு இடமில்லை என்று ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். ஆனால் வடக்கு மாகாணத்தில் நாட்டின் சுதந்திர தினத்தை கரிநாளாக கடைபிடித்துள்ளனர். இந்த பாரதூரமான இனவாத செயற்பாட்டுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுதந்திர தினத்தில் அங்கு கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றனர். எனவே இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக இன்றைய பிரதான தலைப்பிடல் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் Ilangai இராணுவத்தை அவமதிக்கின்றார் அனுர, நாமல் குற்றச்சாட்டு. இராணுவத்தை அவமதிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரவின் செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன என்று SriLanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். SriLanka வின் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் போர் வெற்றி போர் வெற்றி தொடர்பான விடயங்கள் எதுவும் பேசப்படவில்லை என்பது தொடர்பாக அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது என அந்த செய்தியை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் கிணற்றடியில் தவறி விழுந்து குடும்ப பெண் ஒருவர் உயிரிழப்பு என்றொரு செய்தியும், வடமராட்சியில் சேவையில் ஈடுபடும் Ilangai போக்குவரத்து சபை பேருந்து மீண்டும் பழுதடைவு என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக ஜனாதிபதி அனுர India பயணம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த மாதத்தின் இறுதியில் India விற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. செயற்கை நுண்ணறிவு ஏற்படுத்தும் தாக்கங்கள் தொடர்பான மாநாடு இந்திய தலைநகர் புதுடில்லியில் இந்த மாதத்தின் இறுதியில் நடைபெறவுள்ளது. அதில் கலந்து கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரவுக்கு அழைவு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்புக்கு அமையவே ஜனாதிபதி அனுர India விற்கு செல்ல உள்ளார். India விற்கான Ilankai தூதுவர் மகிஷன கொலன ஜனாதிபதி அனுரவின் பயணத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். Ilankai யில் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படுவதற்கும் பதிமூன்றாவது திருத்தம் முற்றாக நடைமுறைக்கு வருவதற்கும் India தலையீட்டை செலுத்த வேண்டும் என்று Tamil கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றன. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி அனுரவின் இந்திய பயணம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. SriLanka அரசாங்கத்தின் கொள்கை வகுப்பாளரான டில்வின் சில்வா தலைமையில் விசேட குழு ஒன்று நேற்று India விற்கு பயணம் மேற்கொண்டுள்ளது. India வின் குஜராத், கேரள மாநிலங்களில் இந்த குழுவினர் விசேட சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் மூன்று ஆண்டுகளில் முப்பது வீதத்தால் மின்சார கட்டணம் குறையும் எரிசக்தி அமைச்சர் வாக்குறுதி என்றொரு செய்தியும், மக்களின் விருப்பங்களுக்கு மாறாக ஆட்சியை வைத்திருக்க மாட்டோம் டில்வின் சில்வா தெரிவிப்பு என்றொரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய முக்கிய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் பத்துக்கும் குறைவான ஆசிரியர்களுடன் நாட்டில் மூவாயிரம் பாடசாலைகள், ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களுடன் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து அரச பாடசாலைகள். நாடு முழுவதும் பத்துக்கும் குறைவான ஆசிரியர்களை கொண்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரச பாடசாலைகள் உள்ளன என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் தரவுகளின்படி நாடு முழுவதும் பத்தாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் உள்ளன. அவற்றில் மூவாயிரத்தி அறுபத்தி ஐந்து பாடசாலைகளில் பத்திற்கும் குறைவான ஆசிரியர்கள் உள்ளனர் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அவற்றில் ஒன்று தேசிய பாடசாலை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து அரசு பாடசாலைகளில் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக மனநல சுகாதார சட்டம் நவீனமாக்க நடவடிக்கை. Ilankai யில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் புதிய மனநல சுகாதார சட்டத்தை விரைவாக நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார பிரதியமைச்சர் மருத்துவர் ஹங்சக விஜயமணி தெரிவித்துள்ளார். அங்கொடையில் உள்ள தேசிய மனநல சுகாதார நிறுவனத்தின் நூறு நூறாவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக பால் உற்பத்தி தன்னிறைவுக்கு பாகிஸ்தானிலிருந்து காளைகள் வரவைப்பு என்ற ஒரு செய்தியும், குளவிகள் கொட்டியதில் மாணவர்கள் பலர் பாதிப்பு, கிளிநொச்சியில் துயரம். பெரிய குளவிக்கூடு ஒன்றை கல ஒன்று கலைந்து குளவிகள் கொட்டியதில் முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் நேற்று காலை இந்த சம்பவம் நடந்துள்ளது. வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டிக்கான பயிற்சிகளுக்கு மாணவர்கள் தயாராகி கொண்டிருந்த நிலையில் பெரிய குளவிக்கூடு ஒன்று திடீரென கலைந்துள்ளது. முப்பத்தொன்பது மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். மாணவர்களை பாதுகாப்பாக வெளியேற்ற முயன்ற போது சில ஆசிரியர்களும் குளவி தாக்குதல்களுக்கு உள்ளாகினர். எவருக்கும் உயிராபத்து இல்லை என மருத்துவமனை தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் பாடசாலை நிர்வாகத்தால் சம்பந்தப்பட்ட தரப்பு தரப்பினருக்கு குளவிக்கூட்டின் ஆபத்து குறித்தும் அதை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்ட போதும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக டில்வின் குழுவினர் டில்லிக்கு பயணம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், India வில் இருந்து புனித தாதுக்கள் வருகை என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. கடமைகளை பொறுப்பேற்றார் புதிய கணக்காய்வாளர் நாயகம். Ilankai யின் புதிய கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்கப்பட்ட எஸ் எஸ் ஐ ஜெய ஜெயரத்ன நேற்று தனது கடமைகளை தேசிய கணக்காய்வு அலுவலகத்தில் பொறுப்பேற்றுள்ளார் என்று அது தொடர்பாக புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக இடரால் பாதிப்புற்ற மாணவர்களுக்காக சுரக்ஷா காப்புறுதி என்ற ஒரு தலைப்பிடலோடு ஒரு செய்தியும், தேசிய பொங்கல் விழா சம்பந்தமாக சில புகைப்படம் தாங்கிய செய்திகளும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகை ஆசிரியர் தலையங்கமாக வருமுன் காப்போம். கொழும்புக்கு அடுத்தபடியாக நீரிழிவு நோயாளிகள் அதிகளவும் அடையாளம் காணப்படும் மாவட்டமாக யாழ்ப்பாணம் மாறியிருக்கிறது என்ற தகவல் ஒரு எச்சரிக்கை மணி என்றே கொள்ள வேண்டும். இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் மத்தியில் இந்த தாக்கம் அதிகரித்துள்ளதை யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் ம அரவிந்தன் சுட்டிக்காட்டியிருக்கும் நிலையில் அவரது கருத்து எதிர்கால சந்ததியின் ஆரோக்கியம் தொடர்பான பெரும் அச்சத்தையும் எழுப்பியிருக்கின்றது. ஒரு நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படும் இளைஞர்கள் தங்களின் துடிப்புமிக்க பருவத்திலேயே நீரிழிவு போன்ற ஒரு வாழ்நாள் நோய்க்கு ஆளாவது தனிப்பட்ட நபரின் பாதிப்பு மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சியை முடக்கும் காரணியாகும். சிறுவயதிலிருந்தே நீரிழிவு ஏற்படுவதால் அவர்கள் நீண்ட காலத்திற்கு இதய நோய்கள், சிறுநீரக செயலிழப்பு, கண் பார்வை பாதிப்பு போன்ற சிக்கல்களை எதிர்கொள்ளும் அபாயமும் அதிகம். இது அவர்களின் வாழ்நாள் எதிர்பார்ப்பை குறைப்பதோடு தொழிற்படையின் உற்பத்தி திறனையும் வெகுவாக பாதிக்கும் என்று இந்த நீரிழிவு நோய் தொடர்பான பாதிப்புகள் மற்றும் சமகால போக்குகளை ஆராய்வதாக இன்றைய பத்திரிகை ஆசிரியர் தலையங்கம் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நீரிழிவு நோயாளர்கள் அதிகரிப்பு கொழும்புக்கு அடுத்தபடியாக முன்னிலை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது என்று யாழ் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் மகாலிங்கம் அரவிந்தன் தெரிவித்திருக்கின்றார் என்று அது தொடர்பான செய்திகளும் தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள். மன்னார் எண்ணெய் ஆய்வு சட்ட சிக்கல்களால் தாமதம். மன்னார் வளைகுடாவில் எண்ணெய் மற்றும் எரிவாயு அகழ்வாராய்ச்சி பணிகளுக்கான சர்வதேச விலை மனு நடைமுறை நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்கு காரணமாக தாமதமடைந்துள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Ilankai பெட்ரோலிய மேம்பாட்டு அதிகார சபை இந்த மாத தொடக்கத்தில் சர்வதேச ஏலத்தை நடாத்த திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் சட்ட சிக்கல்கள் காரணமாக அது தடைப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள Ilankai பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஏ ராஜகருண, சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. அனைத்து சட்ட சிக்கல்களும் தீர்க்கப்பட்ட பின்னரே விலை மனு விடப்படும் என தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளுக்குள் புலிகளின் ஆதரவாளர்களுக்காக நடத்தப்பட்டதா சுதந்திர தினம்? மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடும் சரத் வீரசேகர. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாட்டுக்காக நடத்தப்பட்டதா அல்லது புலி ஆதரவு Tamil பிரிவினைவாத டயஸ்போராக்களை திருப்திப்படுத்த நடப்ப நடாத்தப்பட்டதா என SriLanka பொதுஜன பெரமுன கட்சியின் மூத்த உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளதாவது, Ilankai யின் பதினேழு தடவுகள் ஆக்கிரமிப்புக்குள்ளாகியது. எனினும் எமது மூதாதையர்கள் எமது நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் Ilankai க்கு சுதந்திரம் கிடைக்கப்பெற்றாலும் எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே அது முழு சுதந்திரமாக மாறியது. புலிகள் அமைப்பை எமது படையினரை வெற்றி கொண்டனர். இதற்காக பலர் உயிர் தியாகம் செய்தனர். மேலும் பலர் அங்கவீனம் உற்றனர். போரை முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய இராணுவ தளபாடங்கள் இம்முறை காட்சிப்படுத்தப்படவில்லை. படை நடவடிக்கையில் பங்கேற்ற படையினர் அணிவகுப்பாக செல்லும் போது போரை முடித்தது பற்றி கூறவில்லை. டித்வா புயல் பற்றியே பேசப்பட்டது. இது தவறாகும். புலி டயஸ்போராக்களுக்கு அச்சம் காரணமாகவே இதை சொல்லாமல் இருந்திருக்கலாம். போர் தளபாடங்கள் வெளிநாடுகளில் உற்பத்தி செய்தவை, எனவே அவற்றை காட்சிப்படுத்த வேண்டியில்லை என ஆளுங்கட்சி கூறுகின்றது. அப்படியானால் அணிவகுப்பில் சென்ற படையினர் வைத்திருந்த துப்பாக்கி உள்நாட்டில் செய்யப்பட்டதா என்று அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடையதும் இன்று புலந்திருக்கக்கூடிய முக்கிய பத்திரிகைகளினுடைய பத்திரிகை கண்ணோட்டமாகவும் அமைந்திருக்கிறது.